Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோடதுல தினம் ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி சயின்ஸில் டெய்லியும் வந்து ஒவ்வொரு லெசன் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து எந்த லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th 19th lesson, அதாவது உயிரின தோற்றமும் பரிணாமமும் அப்படின்ற லெசன் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து டெய்லியும் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்க நிறைய பேர் வந்து சயின்ஸ்லாம் படிக்க முடியலன்னு சொன்னனால டெய்லி என்ன பண்ணுறோம், ஒரு லெசன் போடுறோம். அந்த ஒரு லெசன்லையும் வந்து box question plus book back question நம்ம போட்டுருவோம். ஓகேங்களா? ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன், வீட்டில் இருந்து படிக்கிறேன் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த லெசனை வந்து அன்றைக்கி உட்காந்து நாங்கள் போடுற அன்றைக்கி வந்து அந்த லெசனையும் வந்து ஃபுல்லாக ஒன் டைம் ரீகால் பண்ணிடுங்க, ரீட் பண்ணியும் விட்டுருங்க. ஓகேங்களா? படிச்சவங்க ரீகால் பண்ணுங்கள், படிக்காதவங்க ஒன் டைம் ரீட் பண்ணி விட்டுருங்க. இல்லை என்னால் சுத்தமாக டைமே இல்லை, வேறு வழியில் நான் சயின்ஸ் படிச்சு தான் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி box question and book back கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ வந்து இது உங்களுக்கு ரேங்க் வந்து மேலே தூக்கி விடுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒரு 5 மார்க் வந்தால் கூட உங்களோட ரேங்க் வந்து மேலே போயிடும். ஓகேங்களா? போஸ்டிங்கே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ வந்து அதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். Box question and book back மட்டும் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம டெய்லியும் வந்து ஒவ்வொரு வீடியோ கொடுப்போம். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், சயின்ஸ் வந்து எக்ஸாம்பிளாக முடிச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். சடுதி மாற்றம் மற்றும் வேறுபாடுகளுக்கு இடையேயான தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஒரு பாக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். பரிணாமம் அப்படின்றது சடுதி மாற்றம் மற்றும் வேறுபாடு, இந்த ரெண்டு நிகழ்வுமே உள்ளடக்கியதான் வந்து பார்த்தோம்னா பரிணாமம்னு சொல்லுவோம். டிஎன்ஏ இரட்டிப்பாதலின் போது ஏற்படும் பிழைகள் அல்லது யூவி கதிர்கள் அல்லது வேதிப்பொருட்களோடு தொடர்பு கொள்ளும் போது ஏற்படுவது வந்து தொடர்பு கொள்ளும் போது எது ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சடுதி மாற்றம்ன்றது ஏற்படுது. ஒன்று வந்து என்னன்னு சொன்னோம், சடுதி மாற்றம், இன்னொன்று வேறுபாடு. இது ரெண்டு நாளும் ஏற்படுறதான் பரிணாமம்னு சொல்லுவாங்க. அப்போ சடுதி மாற்றம்னா என்னன்னு தெரியணும்ல. சடுதி மாற்றம்ன்றது ஒன்று டிஎன்ஏ இரட்டிப்பாகணும், இல்லைன்னா யூவி கதிர், இல்லைன்னா வேதிப்பொருள். இதில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா அதுக்கு பேர் தான் சடுதி மாற்றம். சடுதி மாற்றம் அப்படின்றது என்ன பண்ணுதுன்னா வேறுபாடு அப்படின்றதுக்கு வழிவகுக்குது. ஓகேங்களா? சடுதி மாற்றம் தொடர்ந்து ஏற்படும் போது அது சேஞ்சஸ் வந்து வரும்ல, அப்போ வேறுபாடு அப்படின்றது அங்கே ஏற்படுது. ஒரு உயிரியல் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது எது அப்படின்னா இந்த சடுதி மாற்றமும் வேறுபாடுகள் தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். வாழும் தொல் உயிரி படிவங்கள், லிவிங் ஃபாசில்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவை தற்போது உயிர் உள்ளவை. இவை படிவமாக மாறிய முன்னோரை போன்ற தோற்றத்தை ஒத்து இருப்பதால் இதை வந்து என்ன சொல்கிறோம், தொல் உயிர் படிவங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஜிங்கோ பைலோபா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா உயிர், அதாவது லிவிங் ஃபாசில், வாழ்கிறது. ஆனால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமா, படிவமாக மாறினா முன்னோர் மாதிரியே இருக்குமா. அதனால தான் வந்து இதுக்கு வந்து தொல் உயிர் படிவங்கள்னு பேர் வச்சுருக்காங்க. ஜிங்கோ பைலோபா அப்படின்றது தான் இதுக்குரிய எக்ஸாம்பிள். அடுத்தது புவி அமைப்பு கால அளவை அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. புவி அமைப்பு கால அளவை அப்படின்னா என்னென்னா, பாறை அடுக்குகளின் அமைப்பினை கால வரிசைப்படி அமைச்சு அறிந்து கொள்ளும் முறை தான் வந்து புவி அமைப்பு கால அளவைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, புவி அமைப்பு வல்லுநர்கள், அதுக்கப்புறம் வந்து ஆய்வாளர்கள், அப்புறம் அறிஞர்கள், இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புவியோட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது அந்த புவி அமைப்பு கால அளவைன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணுங்கள், அதுவே போதும். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கோங்க. திருவக்கரை அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து கல் படிவ பூங்கா, ஓகேங்களா, கல்மர படிவ பூங்கா அப்படின்றது ஒன்று இருக்குது. 2000 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி, 2 மில்லியரம், ஓகேங்களா. ஸோ அது ரொம்ப முக்கியம். 2000 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தாவர தண்டு பகுதியானது ஆற்றங்கரையில் மண்ணில் புதையுண்டு காலப்போக்கில் வந்து கரிம பொருள்கள் சிலிக்காவினால் நிரப்பப்பட்டு படிவமாகியிருக்கு. அதாவது வந்து இது எப்படி படிமம் ஆகியிருக்கு அப்படின்றத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ சிலிக்காவினால் நிரப்பப்பட்டு அப்படின்றத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் மற்றதெல்லாம் ஆனால் ரீட் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்தது கல்மரமான பின்பும் இத்தாவரங்கள் முந்தைய நிறம், வடிவம், வரித்தன்மை முதலானவற்றை தக்க வைத்துக் கொண்டுள்ளன. ஆண்டு வளையம், நிறங்களின் அடுக்கு, கணு பகுதிகள் இதெல்லாம் வச்சு வந்து கல்மரமான பிறகும் புலப்படும் வகையில் வந்து மரம் தான் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இது எங்கே இருக்குது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. திருவக்கரையில். திருவக்கரைன்றது எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்தில். ஓகேங்களா? ஸோ அடுத்து இங்கே ஒன்று இருக்குது. நாசா 2020 வான் உயிரியல் என்னும் திட்டத்தை உருவாக்கி அதன் மூலம் செவ்வாயின் பழமையான சூழல் குறித்தும் செவ்வாயின் மேற்புற புவி அமைப்பு குறித்தும் செவ்வாயில் உயிரிகள் இருந்தனவா அப்படின்றத பற்றியும் ஆராய்ச்சி செய்யறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2020 வான் உயிரியல் திட்டம் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ வான் உயிரியல் திட்டம் 2020 அப்படின்றது உருவாக்குனது எதுன்னு கேட்டாங்கன்னா நாசா. ஓகேங்களா? ஓகே, இப்போ 2020 முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். இப்போ வந்து புக் பேக் கொஷின்ஸ். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து இந்த புக் பேக் கொஷின்ஸ் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த லெசனும் முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இந்த லெசனில் அந்த அளவுக்கு வந்து பாக்ஸ் கொஷின் எதுவுமே வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஆனாலும் வந்து அந்த லெசன் நம்ம ரீட் பண்ணாமல் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் கொடுத்தோம். உயிர் வழி தோற்ற விதி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது அப்படின்றதான் இதுக்கான சரியானது. பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தோம்னா லாமார்க். ஓகேங்களா? பயன்பாடு பயன்படுத்தாமை இந்த கோட்பாட்டை வெளியிட்டவர் தான் லாமார்க்னு சொல்லுவாங்க. ஃபுல் பேர் பார்த்தோம்னா ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்க்கலாம். பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்வுக்கு வந்து பயன்படுகிறது அப்படின்னா தொல் உயிரியல் சான்று தான் வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போ தொல் உயிரியல் சான்றுன்றதான் ஆன்சர். 4, தொல் உயிரி படிவங்களின் காலத்தை அறிய வந்து எது வந்து பயன்படுது அப்படின்னா ரேடியோ கார்பன் முறை. ஓகேங்களா? ஏன்னா கார்பன் முறை மூலமாக தான் அது எந்த காலத்தை சேர்ந்ததுன்னு கண்டுபிடிப்பாங்க. வட்டார இன தாவரவியல் அப்படின்ற சொல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு அறிமுகப்படுத்தினவர் யாருன்னு பார்த்தோம்னா பெர்கர். ஓகேங்களா? ஃபுல் பேர் பார்த்தோம் அப்படின்னா JW கார்ஸ்பெர்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு, சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர்வினை புரியும் விதமாக தங்கள் வாழ்நாளில் விலங்குகள் பெறுகின்ற பண்பு என்னன்னா பெறப்பட்ட பண்புன்னு சொல்லுவாங்க. இது ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். அடுத்தது, ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த இயங்காத நிலையில் உள்ள உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எச்ச உறுப்பு. ஏன்னா அது வந்து இயங்காத நிலையில, அதனால எச்ச உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்வோம். வவால்கள் மற்றும் மனிதனுடைய முன்னங்கால்கள் வந்து எந்த உறுப்புக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமைப்பு ஒத்த உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இயற்கை தேர்வு கோட்பாட்டை வந்து வெளியிட்டவர் முன்மொழிந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா சார்லஸ் டார்வின். நெக்ஸ்ட், சரியா தவற தவறு அப்படின்னா அதை திருத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உறுப்புகளின் பயன்பாடு மற்றும் பயன்பாட்டை பயன்படுத்தாமைன்ற கோட்பாட்டை வெளியிட்டவர் சார்லஸ் டார்வின் கொடுத்துருக்காங்க. இது தப்பு. இப்போ தான் நம்ம பார்த்தோம், இங்கே தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க் சொன்னால் அப்போ லாமார்க்ன்றதா சரியானது. ஃபுல் பேர் வந்து ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். செயலொத்த உறுப்புகள் பார்க்க ஒரே மாதிரியாக இருக்கும், ஒரே மாதிரியான பண்புகளை பணிகளை வந்து செய்யும். ஆனால் வந்து விதமாக அந்த தோற்றம் அதுக்கப்புறம் வந்து கரு வளர்ச்சி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இது கரெக்ட் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். பறவைகள் வந்து ஊர்வனிலேருந்து தோன்றுனதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். அடுத்து ஒரு நிமிஷம் இருங்க.
அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக பாருங்கள். முன்னோர் பண்பு மீட்சி. முன்னோர் பண்பு மீட்சினா என்ன அப்படின்னா வளர்ச்சியடையாத வால், அப்புறம் வந்து உடல், அப்புறம் வந்து உடல் முழுவதும் வந்து நல்லா அடர்ந்த முடி இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் முன்னோர்லேருந்து வந்தக்கூடிய பண்பு. அடுத்தது எச்ச உறுப்புகள். இது என்ன அப்படின்னா முள்ளெலும்பு மற்றும் குடல்வால். இதுதான் வந்து எச்ச உறுப்பு. ஓகேங்களா? பயன்படாத உறுப்புன்னு சொல்லுவாங்க. முள்ளெலும்புன்றது பயன்படாத உறுப்பு தானே, இயங்காத நிலையில் உள்ள உறுப்புன்னு சொல்லலாம். அடுத்தது செயல் ஒத்த உறுப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வவ்வாலோடைய இறக்கை அப்புறம் பூச்சியோட இறக்கை பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தோற்றம் மட்டும் கொஞ்சம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அடுத்தது அமைப்பு ஒத்த உறுப்பு அப்படின்னு சொல்லி எதை சொல்லலாம்? பூனை மற்றும் வவ்வாலுடைய முன்னங்கால்களை சொல்லலாம். ஓகேங்களா? அது செயல் ஒத்த உறுப்பு. ஓகேங்களா? இது அமைப்பு ஒத்த உறுப்பு. அப்போ பூனை மற்றும் வவ்வாலுடைய முன்னங்கால்களை சொல்லலாம். அடுத்தது மரப்பூங்கா. மரப்பூங்கான்றது எங்கே இருக்குன்னு பார்த்தோம், திருவக்கரை விழுப்புரம் மாவட்டம்ன்றதை பார்த்துருந்தோம். அடுத்து WF லிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா C14 அவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பா. ஸோ லிபின்னு வந்தாலே C14 தான். ஓகேங்களா? அவ்வளோதாங்க இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே முடிஞ்சு. ஓகேங்களா? ஸோ வந்து லிபி அப்படின்னா C14 சம்மந்தப்பட்டவர், அவ்வளோதான். இப்போ முடிஞ்சா? இப்போ உங்களுக்கான கேள்வி, இயற்கை தேர்வு கோட்பாட்டை வந்து முன்மொழிந்தவர் யார்? ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, சாரி பேஜஸ் மாறிடுச்சு. ஓகே, இயற்கை தேர்வு கோட்பாடை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை அப்படின்ற அந்த கொள்கையை வந்து கோட்பாட்டை வந்து சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? இது இரண்டாவது கேள்வி. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா WF லிபி இவர் வந்து எது கூட தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா மரப்பூங்கான்றது வந்து எந்த மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? திருவக்கரை. ஓகே, எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு ரீகால் பண்ணதாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் இது தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? JW cars Berger அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். இவர் வந்து வட்டார இன தாவரவியலை வந்து முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியவர். ஓகேங்களா? ஓகே, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சொன்னேன். ஓகேங்களா? ஓகே, இந்த 4 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே, அங்கே ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு கெஸ்ஸிங் வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.